கடவுள் நம்பிக்கையும் ஜோதிட நம்பிக்கையும் கொண்ட ஆன்மீக அன்பர்களுக்கு KamadhenuAstroServices சார்பாக வாழ்த்துக்களுடன் வணக்கம். பொதுவாகவே மீனராசியினர் அனைவருமே கடவுள் நம்பிக்கை கொண்டவர்கள். 10ஆம் இடமான தொழில் ஸ்தானம் மற்றும் வியாபாரஸ்தானம் ஆகிய தனுசுவும், 6ஆம் இடமான சம்பளம் வாங்கி கொண்டு வேலை செய்யும் வேலையை குறிக்கும் சிம்மமும் உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய வீடுகள். அதன் அதிபதிகளும் உங்கள் ராசி அதிபதி குரு பகவானுக்கு மிகவும் நண்பர்கள். என்னங்க அது, தனுசுவோட அதிபதியே வந்து உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் தான். 6ஆம் இடமான சிம்மத்தின் அதிபதி வந்து சூரிய பகவான். சூரிய பகவானுக்கும் குரு பகவானுக்கும் வந்து மிக நெருக்கமான நட்பு உள்ளது. அதனால இந்த வேலை, பணி, தொழில் அப்படின்னு இந்த சம்பாதிக்கக்கூடிய வகைகளில் 2026 உங்களுக்கு நன்மைகளை மட்டுமே செய்யும். அந்த சிம்மமும் தனுசுவும் ஒரு கௌரவமான மதிப்பான வீடுகள் அப்படிங்கிறதுனால மீனராசினர் எல்லாமே பொதுவாகவே ஒரு கௌரவமான மதிப்பான மரியாதை மிகுந்த ஆசிரியர், வங்கி பணியாளர், அரசு பணியாளர், அதாவது இந்த அறநிலையத்துறை, நீதித்துறை, நிதித்துறை, அதாவது இந்த கலெக்டர் ஆஃபீஸில் வந்து இந்த ட்ரெஸரி அப்படின்னு இருக்கும், இது மாதிரி துறைகள், பணம் சம்பந்தப்பட்ட துறைகள், தங்கம் சம்பந்தப்பட்ட பணிகளில் வேலை செய்வீர்கள். இந்த 2026ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாகவே நன்மை செய்யும் ஆண்டு தாங்க, அதில் சந்தேகமே இல்லை. பூரட்டாதி நட்சத்திரருக்கு மட்டும் ஒரு ஜூன் மாதம் முடிய ராகு பகவானோட சப்போர்ட் மட்டுமே கிடைக்குங்க. அதே சமயத்தில் உத்திரட்டாதி ரேவதி ரெண்டுமே டாப்பில் இருக்கும். ஜூலை முதலே பார்த்தீங்கன்னா வந்து பூரட்டாதி உத்திரட்டாதியும் ரேவதியும் ஓவர்டேக் பண்ணிட்டு போயிட்டு இருக்கோம். முக்கியமாக உடல்நல பாதிப்புகளையும் தேவையில்லாத செலவுகளையும் கழிச்சிட்டு பார்த்தா ரேவதி நட்சத்திரம் தாங்க வந்து 2026ல் நம்பர் 1. வசதி, வாய்ப்பு, பணம், புகழ், பெயர், கௌரவம், அந்தஸ்து இதெல்லாமே வந்து இப்போ ரேவதி நட்சத்திரத்திற்கு 2026ஆம் ஆண்டு கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறத வந்து பின்னாடி சொல்கிறேன். ஜென்ம சனிங்கிற கான்செப்ட் உங்களுக்கு 2026ல் நிச்சயமாக கிடையாதுங்க. 2027 மே மாதம் முடியவே இல்லைன்னு வச்சுக்கலாம். அது நீங்கள் வந்து கண்டிப்பாக சனிப்பெயர்ச்சி பலன் பார்க்கவே வேண்டாங்க. ஏன்னா உங்கள் இந்த எல்லா புத்தகங்கள்லையும், எல்லா நியூஸ் பேப்பர்லையும், எல்லா யூடியூப் சேனல்கள்லையும் உங்களுக்கு வந்து அந்த சனிப்பெயர்ச்சி பலன்னு போட்டு ஜென்மச்சனி ஜென்மச்சனின்னு போட்டு உங்களை கன்ஃபியூஸ் பண்ணி விட்ருவாங்க.
சனிப்பெயர்ச்சி பலன்களை நீங்கள் பார்க்க வேண்டாம். நீங்கள் தேவையில்லாத விஷயங்களில் முக்கியமாக மூத்த சகோதர சகோதரிகளான அண்ணன் அக்கா சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தலையிடவில்லை என்றாலே உங்களுக்கு சனீஸ்வர பகவான் எந்த பாதிப்பும் கிடையாது, ஜென்மச்சனியும் கிடையாது. அது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, சனீஸ்வர பகவானுடைய 2026 மார்ச் பெயர்ச்சி மீனராசிக்குள் செல்கின்றார். மீனராசி குரு பகவானுடைய வீடு. அதே சமயம் அந்த குரு பகவான் கடகராசியில் மே மாதத்தின் பின்பாதியில் உச்சமடைகின்றார். உச்சமடைந்து அவர் தனது 9ஆம் பார்வையாக சனீஸ்வர பகவான் அமர்ந்துள்ள மீனராசியைத்தான் பார்ப்பார். இதனால என்ன ஆகுதுனாங்க, குரு பகவானை கூடு விட்டு கூடு பாய்ந்து சனீஸ்வர பகவானுக்குள் சென்றது போல சனீஸ்வர பகவான் அளவு கடந்த நன்மைகளை கண்டிப்பாக செய்வார். இதனாலதான் உங்களுக்கு ஜென்மச்சனி இல்லைன்னு சொன்னேங்க. ஜனவரி 10ஆம் தேதி முதல் ஜனவரி 22ஆம் தேதி முடிய கவர்மெண்ட் மூலமாக நிச்சயமாக நல்ல விஷயங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக நடக்குங்க. கவர்மெண்ட் வேலைக்காக நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? இல்லை இப்போ கவர்மெண்ட் வேலையில தான் இருக்கேன் ஆனால் ப்ரொமோஷன் இல்லையான்னு அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி மாதிரியான கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதலான்னு முடிவு பண்ணியிருக்கீங்களா? இல்லை ஏற்கனவே எழுதிட்டு ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? எல்லாமே நல்ல விதமாக முடியும். அந்த 12 நாட்களில் தந்தை வழியிலான உதவிகள், ஆதாயங்கள், எதிர்பார்ப்புகள் எல்லாமே தங்கு தடையின்றி உங்களுக்கு கிடைக்குங்க. ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கும் ஜனவரி மாதம் அமோகமாக இருக்குங்க. அற்புதமான உங்களுக்கு லாபம் கிடைக்கும். பிப்ரவரி மார்ச் மாதம் மட்டும் கவனம் தேவைப்படுங்க. உங்களுக்கு மட்டுமில்லை, உலகத்தில் எல்லாருக்குமே 2026 பிப்ரவரி மார்ச் மாதங்களில் கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் தீமைகள், கெடுதல்கள், தீங்குகள் நடக்கும். நீங்கள் இயற்கையாகவே கடவுள் பக்தி கொண்டவர் அப்படிங்கிறதுனால கடவுள் உங்களை அந்தளவு சோதிக்க மாட்டாருங்க, காப்பாற்றுவார். அப்படி என்னதான் உலகத்துக்கு கெடுதல்னு கேட்டிங்கன்னா, டிஸ்கிரிப்ஷனில் 2 வீடியோக்கு லிங்க் இருக்குங்க, அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. கல்வி, கல்வி நிலையம், ஆசிரியர் பணி, நிதி, நீதி சம்பந்தப்பட்ட பணிகள், கோவில் சம்பந்தப்பட்ட பணிகள், மேலே சொல்லவற்றிற்குண்டான புத்தகம், நோட்டு, பேனா, பென்சில், ரெவென்யூ ஸ்டாம்பு, பத்திரம், சூடம், பத்தி, பூ, பழம், தேங்காய், சாம்பிராணி, இது போன்ற சம்பந்தப்பட்ட தொழில் வியாபாரம் வேலைகளில் நல்ல லாபம் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கோயில் அர்ச்சகர்கள், கோயில் பணியாளர்களுக்கு நிச்சயமான முன்னேற்றம் உண்டு.
விவசாயம் சம்பந்தப்பட்டதில் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு, தேங்காய், வாழைப்பழம், கரும்பு, அதை கொண்டு செய்யப்படக்கூடிய வெல்லம், மஞ்சள், கொண்டைக்கடலை, அரிசி, கோதுமை, துவரம்பருப்பு, பொட்டுக்கடலை மற்றும் இவற்றை மூலப்பொருட்களான கொண்ட தொழிற்சாலைகள். அதாவது இந்த கடலைப்பருப்பை வாங்கிட்டு போய் அதை வந்து நல்லா வந்து ஆட்டி கடலை மாவு பண்ணி விற்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரியான தொழிற்சாலைகள். கரும்பை மூலப்பொருள்களாக கொண்டு செயல்படும் வெல்லம் காய்ச்சக்கூட ஆலைகள், சர்க்கரை ஆலைகள் மற்றும் தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய், நல்லெண்ணெய் போன்றவற்றை தயாரிப்போர், விற்பனை செய்வோர், அரிசி மாவு, கடலை மாவு போன்றவற்றை விற்பனை செய்வோர். மேலே சொன்ன எல்லா விவசாய பொருட்களையும் தானியங்களையும் கடலை வகைகளையும் எண்ணெய் வகைகளையும் மூலப்பொருட்களாக கொண்டு தயாரிக்கப்படும் பஜ்ஜி, போண்டா, வடை போன்ற தின்பண்டங்கள், முக்கியமாக அரிசி வெல்லம் சேர்க்கப்பட்ட இனிப்பு தின்பண்டங்கள், சைவ ஹோட்டல்கள் போன்றவை அதிக லாபத்தை கொடுக்கும். ஏன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம குரு பகவானோட கண்ட்ரோலில் இருக்குங்க. மே மாதம் பின்பாதியில் அவர் வந்து கடகராசியில் உச்சமடையும் போது இந்த எல்லா விஷயங்களையும் கண்டிப்பாக மீனராசினருக்கு செய்வார். குரு பகவான் அப்படின்னு சொல்லும் போதே நெய், தேங்காய், வாழைப்பழம், மஞ்சள், கொண்டைக்கடலை, நெல் இதெல்லாம் நீங்கள் வந்து கண்டிப்பாக ஞாபகத்தில் வச்சுக்கணுங்க. தங்கம் சம்பந்தப்பட்ட தொழில் வியாபாரம், பணம் சம்பந்தப்பட்ட தொழில் வியாபாரம் எதுவாக இருந்தாலும் எதிர்பார்ப்புக்கு மேலான லாபம் நிச்சயமாக உண்டு. செயற்கை நெய் என்று சொல்லப்படும் வனஸ்பதியையும் துணிக்கடையையும் நூல் பஞ்சு வியாபாரம் செய்பவர்களையும் கூட நீங்கள் இந்த கணக்கில் சேர்த்துக்கங்க. மே மாதத்துக்கு மேலே சந்திர பகவானுடைய கடகராசியில் அதிகாரப்பூர்வமாக உச்சமடையும் குரு பகவான் சந்திரங்களின் காரகத்துவங்களான அரிசி, பால், தண்ணீர், குடிக்கக்கூடிய திரவங்களான ஆரஞ்சு ஜூஸ், கரும்பு ஜூஸ் போன்றவற்றில் லாபத்தை கொடுப்பார். டீ கடை, இந்த வீடு வீடாக போய் தண்ணி கேன் போடுறவங்க இல்லைங்களா, அவங்களுக்கு கூட நல்ல லாபமும் வியாபாரத்தில் முன்னேற்றமும் கிடைக்கும். மேலே சொல்லப்பட்ட அனைத்து விஷயங்களும் உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்தினருக்கு அதிகபட்ச நன்மைகளை கண்டிப்பாக கொடுக்கும். எங்களுக்கு எதுவுமே இல்லையாடா அப்படின்னு பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் நிச்சயமாக கேட்பீங்க.
ராகு பகவானோட காரகம் சம்பந்தப்பட்ட பொருட்களில் ஜூன் மாதம் முடிய கொஞ்சம் அப்படியே வண்டியை ஓட்டுவீங்க. ஜூன் மாதம் முதல் டிசம்பர் மாதம் முடிய ராகு பகவானுடைய காரகத்துவங்கள், சனீஸ்வர பகவானுடைய காரகத்துவங்கள், மேலே சொல்லப்பட்ட குரு பகவானுடைய காரகத்துவங்கள், சந்திர பகவானுடைய காரகத்துவங்கள், இது எல்லாம் சேர்ந்து உங்களை வந்து செல்வ செழிப்பில் குளிக்க வைக்கும். தண்ணீரில் குளிக்காம பன்னீரில் குளிப்பாருன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி நீங்கள் இருப்பீங்க. 10 நாள் பட்டினி கிடந்தவனை 5 ஸ்டார் ஹோட்டல் பஃபேக்கு கூப்பிட்டு போய் சாப்பிட வச்ச மாதிரி ஆஹா ஓஹோன்னு இருப்பீங்க. எல்லா வகையிலையும் உங்களுக்கு வந்து இப்போ வசதி வாய்ப்பு வருமானம் எல்லாமே உண்டுங்க. சனீஸ்வர பகவான் வக்கரமானாலும் குரு பகவான் வக்கரமானாலும் 2026 ஜூலை முதல் டிசம்பர் முடிய பூரட்டாதி நட்சத்திரத்தினருக்கு கஷ்டமே கிடையாதுங்க. முக்கியமாக அந்த பூரட்டாதி ரேவதி 2 நட்சத்திரங்களுமே ரியல் எஸ்டேட் வகையிலும் விவசாயம் விவசாய பொருட்கள் சம்பந்தப்பட்ட வகையிலும் ஜூலை முதல் டிசம்பர் முடிய நல்லா சம்பாதிப்பீங்க. ஆனால் பணம் நம்மக்கிட்ட அதிகமாக இருக்க, யாருக்காவது வந்து கடனாக கொடுக்கலாம் வட்டிக்கு விடலான்னு நினச்சிங்கன்னா ராகு பகவானும் சனீஸ்வர பகவானும் தங்கள் சுயரூபத்தை காட்டுவார்கள். போன பணம் போனது தாங்க. நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் கோர்ட்டில் போய் நீங்கள் கேஸ் போட்டாலும் பணம் கிடைக்கவே கிடைக்காது. நீங்கள் யாருக்காவது பணம் கொடுத்தாலோ இல்லை வந்து ஜாமீன் போட்டாலோ அவர் சனீஸ்வர பகவான் அவன் வந்து அப்புறம் ஜென்மச்சனியாக மாற்றம் எடுத்து தன்னுடைய வேலையை காட்டுவார். அப்புறம் நீங்கள் சமாளிக்க முடியாது. விரயஸ்தான ராகுவும் தன் பணியை செவ்வனே செய்து உங்களுக்கு நஷ்டத்தை உண்டாக்குவார், மன கஷ்டத்தை உண்டாக்குவார். மீனராசி குழந்தைகளின் கல்வி பற்றி சொல்லவே வேண்டியதில்லைங்க, அற்புதமாக இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த எம்பிபிஎஸ் சீட் கிடைக்கணும்னு நீட் எக்ஸாம் மாதிரி எழுதக்கூடிய ஏற்கனவே அதுக்காக வந்து தயார் பண்ணிட்டு இருக்க பூரட்டாதி ரேவதி நட்சத்திரத்தினர் ஜூன் மாதத்திற்கு பின் வெற்றி வாகை சூடுவார்கள். வெளிநாடு போவதுதான் என்னோட லட்சியம் அப்படின்னு நீங்கள் வந்து நினச்சிங்கன்னா உடனே கிளம்புங்க. வாய்ப்புகள் நல்லபடியாக அமையும். சம்பளமும் உங்களுக்கு வந்து நீங்கள் நினச்சதுக்கு அதிகமாகவே கிடைக்குங்க. ஆனால் 2026 கல்யாணம் பண்ணுற அளவுக்கு நல்ல விஷயங்கள் எதுவும் இல்லைங்க. அதனால் வந்து அதை பற்றி கொஞ்சம் நீங்கள் வந்து யோசனை பண்ணிக்கங்க. ஏன்னா சனீஸ்வர பகவான் வந்து 7ஆம் இடத்தை பார்ப்பார். உங்களுக்கு 7ஆம் இடமான கன்னியை சனீஸ்வர பகவான் தன்னுடைய 7ஆம் பார்வையால் பார்ப்பார். ஜனவரி 30ஆம் தேதிக்குள்ள கல்யாணம் பண்ண முடிஞ்சால் பண்ணுங்க. இல்லைன்னா வந்து இப்போ வைகாசி மாதத்துக்கு மேலே வந்து யோசனை பண்ணுங்க. நடுவில் ஒரு 3-3.5 மாதம் கேப் விட்ருங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கல்யாணமாகி குழந்தை இல்லையேன்னு கஷ்டப்பட்டவங்களுக்கும் வைகாசி மாதத்துக்கு மேலே வளைகாப்பு சடங்குகள் நிச்சயமாக நடக்கும். மாதம் மாதம் மாறிக்கிட்டு இருக்கீங்க இல்லைங்களா? இந்த புதன், சுக்கிரன், சூரியன், செவ்வாய் இதெல்லாம் அப்பப்போ சில பின்னடைவுகளை உண்டாக்கும். பட் அதெல்லாம் வந்து சும்மா நீங்கள் பிரேக் போடுற மாதிரி தாங்க. வண்டி ஆஃப் ஆகாது, அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டே தான் இருக்கும். 2026ல் நீங்கள் ஓட்டுற வண்டி ஆஃபே ஆகாதுங்க. உங்களுடைய வாழ்க்கை, தொழில், வியாபாரம், வேலை அப்படிங்கிற வண்டி வந்து 2026ல் அப்பப்போ நீங்கள் வந்து சின்ன சின்ன பிரேக் போட்டிங்கனாலும் ஓடிக்கிட்டே இருக்குங்க, கவலை இல்லை. கேது இன்னொருத்தர் இருக்கார் பார்த்தீங்களா, கேது அவராலே 2026 எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. ஏன்னா அவருடைய சொந்த நட்சத்திரமான அஸ்வினியில் போய் உக்காந்துக்குவார். பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி மூணுக்குமே வந்து கேதுவால் எந்த சிக்கலும் கிடையாதுங்க. இது ஒரு நல்ல விஷயம்தான். ஏன்னா அவர் எங்கே உட்காந்தாலும் வந்து கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருப்பார், இதை பண்ணலாமா வேணாமா அப்படின்ட்டு. அதனால் கேது பகவானால் எதுவும் சிக்கல் இல்லை என்பதை நீங்கள் வந்து சந்தோஷப்படக்கூடிய விஷயம். வேலை மாற்றம், இடமாற்றம், வீடு மாற்றம், ஊர் மாற்றம் எது வந்தாலும் வந்து தயங்காமல் ஏற்றுக்கங்க, நன்மை தான் நடக்கும். ஏற்கனவே சொன்ன மாதிரி மற்றவங்களுக்கு பணம் கொடுக்காம கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா 2026ல் உங்களுக்கு வந்து வேறு எந்த விதமான கஷ்டமுமே இல்லைங்க. அதே சமயம் பணம் கொடுத்துட்டீங்கன்னா வாங்கவே முடியாது. சின்ன சின்ன உடல்நல பாதிப்புகள் வந்து அப்பப்போ வந்து ஏற்படும், அதை வந்து தவிர்க்கவே முடியாதுங்க. ஆனால் கவலைப்படக்கூடிய அளவுக்கு வந்து எதுவும் இல்லைங்க. குடும்பத்தில் யாருக்காவது வந்து ஏதாச்சும் ஒரு செலவு பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. படிப்பு செலவு, கல்யாண செலவு, வளைகாப்பு செலவு, புதுசாக வந்து இப்போ வீடு வாங்கினேன், புதுசாக வண்டி வாங்கினேன் அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் ஒரு செலவு பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அதனால் வந்து செலவுகள் அதிகமாக இருக்கும். இந்த 10 லட்ச ரூபா செலவு உங்களுக்கு வந்து வருமானம் வந்தால் ஒரு 10,000 ரூபா செலவு பண்ணுவீங்க, அவ்வளோதான். உங்களுடைய வருமானத்தை கம்பேர் பண்ணும்போது செலவு வந்து ஒரு 10% கூட இல்லைங்க. நீங்கள் போக வேண்டிய கோயில்னு பார்த்தீங்கன்னா திருப்பட்டூர் பிரம்மா, திட்டை ராஜகுரு பகவான், இந்த ரெண்டு கோயிலுமே நீங்கள் மீனராசிக்காரங்க எப்பவுமே போகணுங்க. குரு பகவானை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கணும். நீங்கள் சூரியனார் கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வர்றது வந்து ரொம்ப நல்லதுங்க. பூரட்டாதி ரேவதி நட்சத்திரத்தினர் ஜூன் மாதத்துக்கு பின்னாடி அடிக்கடி திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. உத்திரட்டாதி போக வேண்டாங்க, பூரட்டாதி ரேவதி மட்டும். அதே மாதிரி திருவானைக்காவலில் அகிலாண்டேஸ்வரி சமோத ஜம்புகேஸ்வரர் கோயில் அடிக்கடி அங்கே போய் நீங்கள் வந்து சாமி கும்பிட்டே ஆகணுங்க நீங்கள். ஏன்னா மீனம் என்பது ஜலராசி. திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி சமேத ஜம்புகேஸ்வரர் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா வந்து அவர் ஜம்புலிங்கம். பஞ்சபூத ஸ்தலங்களில் ஜலஸ்தலம், அதாவது வந்து நீர் சம்பந்தப்பட்டமான ஸ்தலம் தான் இந்த திருவானைக்காவல். அங்கே நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் மீனராசினர் போயே ஆகணுங்க. உங்கள் வீட்டில் கடகராசி இருந்தாங்கன்னா இல்லை விருச்சிக ராசி இருந்தாங்கன்னா அவங்களே நீங்கள் போகும்போது கூட்டு போயிடலாங்க.
அப்படியே பக்கத்தில் இருக்க மலைக்கோட்டை உச்சி பிள்ளையாரையும் கீழே மாணிக்க விநாயகரையும் கண்டிப்பாக பார்த்துட்டு வந்துருங்க. கோயில் யானைக்கு கணக்கு பார்க்காம கரும்பு, வெல்லம், தேங்காய், வாழைப்பழம்லாம் வாங்கி கொடுத்து தும்பிக்கையில் ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க, நல்லதே நடக்கும். இங்கே சென்னைக்கு வடமேற்கே 75 கிலோமீட்டரில் ஊத்துக்கோட்டை தாண்டி நாகலாபுரம் கோயில். அது வந்து நம்ம விஷ்ணு பகவானோட முதல் அவதாரமான மத்ஸ்ய அவதாரம், தமிழில் வந்து மச்ச அவதாரங்க. அந்த கோயிலுக்கு வந்து ஒரு சிறப்பான கோயில் அது. அந்த கோயிலுக்கு நிச்சயமாக போயிட்டு வாங்க. தஞ்சாவூர் கும்பகோணம் வழியில் பார்த்தீங்கன்னா மச்சபுரீஸ்வரர் கோயில், அங்கே போக நினைச்சாலும் போயிட்டு வாங்க. இந்த மச்சபுரீஸ்வரர் கோயிலோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, அவர் நம்ம விஷ்ணு பகவான் மச்ச அவதாரம் எடுத்த பின்னாடி மீண்டும் தன்னுடைய விஷ்ணுவின் தோற்றத்தை பெறுவதற்காக சிவபெருமானை மீன் வடிவில் இங்கே வந்து பூஜித்தார் அப்படின்னு ஐதீகம். நம்ம ஹிந்து மதத்துடைய ஐதீகங்கள் எல்லாமே வந்து நிச்சயமான உண்மைகள் தான், ஏற்கனவே நடந்த நிகழ்ச்சிகள் தான். இந்த மச்சபுரீஸ்வரர் கோயில் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர்லேருந்து ஒரு 19 கிலோமீட்டர் இருக்குங்க. அதே மாதிரி கும்பகோணத்துலேருந்து 19 கிலோமீட்டர் இருக்குது. தஞ்சாவூருக்கும் கும்பகோணத்துக்கும் எக்ஸாக்டாக சென்ட்ரலில் இருக்குங்க இது. இந்த கோயிலையும் குரு பகவான் ராஜகுருவாக காட்சியளித்து அருள்பாலிக்கும் திட்டை கோயிலையும் ஒரே நாளில் கண்டு வழிபடலாங்க. ரெண்டுக்கும் ஒரு 10 கிலோமீட்டர் வித்தியாசம்தான், பக்கம் பக்கமாக தான் இருக்கும் ரெண்டு கோயிலுமே. ரேவதி நட்சத்திரம் மட்டும் கொஞ்சம் ஸ்பெஷலாக சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு போகணுங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாச்சும் மாரியம்மன், காளியம்மன், பத்ரகாளியம்மன், வராகியம்மன், மாசாணியம்மன் இது மாதிரி ஏதாச்சும் ஒரு சாமி அடிக்கடி கும்பிட்டுக்கிட்டே இருங்க. ஏன்னா உங்களுக்கு தான் உடல் நலம் அதிகமாக பாதிப்படையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உச்சமடையும் குரு பகவான் கொடுக்கும் அற்புதமான பலன்கள் எல்லாம் சிந்தாமல் சிதறாமல் அப்படியே கிடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா, சனீஸ்வரன் பகவான் ஜென்மச்சனியாக தொல்லை கொடுக்காமல் நன்மைகள் மட்டுமே செய்ய வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் ஒரு முக்கியமான பரிகாரம் உண்டு. நான் வந்து குரு பகவானை பற்றி வீடியோ போடும் போதெல்லாம் இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக சொல்லுவேங்க நான். அது என்னன்னா, அசைவம் சாப்பிடக்கூடாது, மதுபானம் அருந்துவது தப்பு என்றாலும் குரு பகவான் அதை கண்டுகொள்ள மாட்டார், மன்னித்து விடுவார். ஆனால் அசைவம் சாப்பிடுபவர்களுக்கு குரு பகவான் எந்த நன்மையும் செய்வதில்லை. அவருடைய சிஷ்யர்களான சூரியன், செவ்வாய், சந்திரன் மூலமாகவும் எந்த நன்மையையும் செய்ய விடமாட்டார். அதனால நீங்கள் அசைவம் வந்து நீங்கள் கண்டிப்பாக நான் சாப்பிட்டே ஆகணுங்க. அசைவம் சாப்பிடாம என்னால் வந்து இருக்கவே முடியாதுங்க. அசைவம் சாப்பிட்றவங்களாம் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு நீங்கள் புத்திசாலித்தனமாக கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து அந்த குருவை பற்றி நினைக்காதீங்க. நீங்கள் வந்து ராகு பகவானை பற்றி மட்டும் நீங்கள் வந்து அவரை பற்றி மட்டும் வச்சு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை பாதையை வகுத்து கொள்ளவும். அசைவம் சாப்பிடலன்னு சொன்னீங்கன்னா இப்போ சொன்ன அந்த எல்லா விஷயங்களையும் குரு பகவான் உங்களுக்கு நிச்சயமாக கொடுப்பார். நன்மைகளை மட்டுமே கொடுப்பார். தான் மட்டும் நல்லது செய்யாமல் சனீஸ்வர பகவானையும் நல்லது செய்ய வைப்பது தான் குரு பகவானுடைய ஸ்பெஷாலிட்டி.